பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கலாமா? வாழ்த்து என்பதை பொறுத்த வரைக்கும் பிரார்த்தனை. இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்த்து என்றதை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரார்த்தனை. வாழ்த்து என்பது ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் நற்செய்தி சொல்லுதல் அப்படி என்ற பகுதியில் போய் அடங்கும். பெரும்பாலும் வாழ்த்து என்பது பிரார்த்தனை தான். காரணம், பிரார்த்தனை என்பது நடக்க போகிற விஷயங்களுக்காக கேட்கக்கூடிய ஒன்று, எதிர்பார்த்து கேட்கக்கூடிய ஒன்று. வாழ்த்தும் அதுதான். எனவே இது ஒரு இபாதத். துஆ என்பது ஒரு இபாதத். இந்த வாழ்த்து என்ற அந்த பகுதி துஆவுக்குள்ளே தான் அடங்கும் பெரும்பாலும். எனவே இந்த துஆ என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருடா வருடம் பிறந்தவர்களுக்கு கேட்டிருக்கிறார்களா அப்படின்றதை வைத்து தான் நம்ம இதை சொல்லணும். ஒருவர் பிறந்த நாள் பிறந்த நேரம் என்ற அந்த நாள் வருகிற நேரத்தில் உங்களுக்கு இந்த வருடம் நல்ல முறையில் அமையணும், நல்ல சூழல் அமையணும் என்கின்றது ஒரு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததும் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு யாருக்கும் செய்ய அனுமதித்ததும் கிடையாது. எனவே இந்த பிறந்த நாள் வாழ்த்து என்ற அல்லது பிறந்த நாளுக்காக விஷ் பண்ணுறது என்பது மார்க்க முரணான செயல் இஸ்லாமிய அடிப்படையில் நோக்கினால். இன்னொரு வகையில் நோக்கணும் என்னன்னு சொன்னால் அது ஒரு அர்த்தமற்ற செயலும் தான். ஒரு மனிதன் செவ்வாய்க்கிழமை பிறந்தார் அப்படி என்று சொன்னால் அந்த செவ்வாய்க்கிழமை நாள் என்பதை பொறுத்த வரைக்கும் அந்த நாளை வேணுமென்றால் ஒரு மனிதன் என்ன செய்யலாம், நான் செவ்வாய்க்கிழமை பிறந்தேன் அப்படின்னு சொல்லலாம், உதாரணத்துக்கு சொல்வதாக இந்த நாள். ஆனால் 18ஆம் திகதி அப்படின்னு ஒரு வார்த்தை என்ன செய்வார்கள், சொல்வார்கள். இந்த 18ஆம் திகதி நான் பிறந்தேன் என்பது கூட சட்டப்படி வரலாற்று ரீதியாக தினசரி ரீதியாக நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் அவருடைய பிறந்த நாளை அவர் அந்த நாளில் அடைவது கிடையாது. சிறந்த முறையில் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த நாளை அவர் அதில் அடைவது கிடையாது. ஆனால் அந்த நாளில் பார்த்து விஷ் பண்ணுறதுன்றது அப்போ எனவே ஒரு சிந்தனா ரீதியாகவும் ஒரு முரணான ஒரு செயல்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இஸ்லாமிய செயல்பாடு இல்லை, இது நம்ம மேற்கத்திய உலகத்தின் மூலம் கற்றுக்கொண்ட நூதனமான ஒரு செயல்பாடு. எனவே மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு சமுதாயத்துக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர். எனவே எல்லா வகையிலும் இந்த வாழ்த்து என்ற முறையை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது மார்க்க முரணான ஒரு செயல்பாடு.